31 வருஷம் ஆச்சு இங்க வந்து.
சாப்பிட வழி இல்லாம, தூங்க வழி இல்லாம, உட்கார ஏந்திரிக்க வழி இல்லாம வெளியே சாப்பிடுவோம்.
நாங்க எவ்வளவுதான் மனு கொடுத்தோம், இந்த வருது அந்த வருது இந்த வருது அந்த வருதுன்னு தான் சொல்றாங்க. மித்த எதுவுமே செஞ்சது இல்ல.
இதே குப்பத்திலேயே வருஷம் ஃபுல்லா இருக்க போறேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம்.
கடவுள புண்ணியத்துல எங்களுக்கு இந்த மு.க. ஸ்டாலின் வந்து என்ன செஞ்சாங்க, பட்டா தரேன், வீடு தரேன், இடம் தரேன், எல்லா வசதியா செஞ்சு நல்லபடியா நீங்க போய் வாழணும். மிந்தி பட்ட கஷ்டம் இப்ப படக்கூடாது. எங்களை மாதிரி நாலு தமிழ் ஜனம் மாதிரி நரிக்கிறவங்க வாழணும்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை பண்ணிருக்கிறாங்க.
பேசினாரு, எங்ககிட்ட கையை கொடுத்தாரு. வீட்டுக்குள்ளே வந்து எங்க கோரிக்கை கேட்டாரு. எங்க ஸ்கூலுங்க பள்ளிக்கூடம் போகுதா போகலையா, நல்லது கேட்டு நடக்குதா நடக்கலன்னு எங்கிட்ட நல்லா தெளிவா எங்கிட்ட கேட்டாரு.
ஜாதி பார்க்கல, மதம் பார்க்கல, வேதம் பார்க்கல, எங்களை மக்களோட மக்களா வந்து எங்களை கை கொடுத்து எங்களை பட்டா கொடுத்து ஒரு அன்பளிப்பா மகள் நிகழ்ச்சியா செஞ்சு விட்டார். எங்க சாவோ வாழ்வோ மு.க. ஸ்டாலினோட தான் நிப்போம். எங்க எந்த கட்சியில மாற மாட்டோம், எங்க இந்த கட்சியில போக மாட்டோம்.
உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயர்.